பானுமதி என் பேர்.
எங்கேருந்து வரீங்க?
மெட்ராஸ் சென்னையிலேருந்து வரேன். மேடவாக்கம்.
என்ன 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 வலி?
இடுப்பு வலி, முட்டி வலி, இடுப்பு வலி, முட்டி வலிக்கு வந்தேன். பாரு, ஆ எல்லாமே நிறைய பா பாஞ்சு வருஷம் பார்த்தேன், சரியாகல.
முன்னாடி ஹாஸ்பிட்டல் ஏதாவது பார்த்துருக்கீங்களா?
இப்போ பரவாயில்ல.
இப்ப ஐயா தொட்ட உடனே உங்களுக்கு செட் ஆயிடுச்சுங்களா?
ஆ ப ஆ செட் ஆயிடுச்சு.
ஐயா தொடாமலே சரி பண்ணாங்களா?
இது தொட்டது நான் தொட்டோன்னே நல்லா ஆயிடுச்சு.
சாப்பாடு போடுறாருங்களா?
ஆ சாப்பாடு நல்லா இருக்குது, சாப்பாடு போடுறாரு.
ஏதாவது எதிர்பார்க்குறாருங்களா?
இல்லை இல்லை, எங்களால் முடிஞ்சது நாங்கள் செய்வோம்.
மேடவாக்கத்துலேருந்து வரேன். பிரபு என் பேர். ஐயா பார்க்கறதுக்காக வந்தேன். முதுகு வலி அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு பாஞ்சு வருஷமா இருக்கு. ஆப்ரேஷன் பண்ண சொன்னாங்க. இப்போ அதுக்காக சரி யூடியூப்ல பார்த்து ஐயா பார்த்துட்டு போகலாம், ஒரு தடவை எப்படின்னு பார்த்துட்டு போகலாம் வந்தேன்.
இப்போ வலி பரவாயில்லைங்களா?
இப்போ வலி கொஞ்சம் தாங்குற மாதிரி இருக்கு, பரவாயில்ல.
சாப்பிட்டீங்களா? சாப்பாடு போட்டாரா?
அன்னதானம் போட்டார், சாப்பிட்டோம். நம்மளால முடிஞ்ச காணிக்கை எதனா கொடுத்துட்டு போகணும்னு கொடுக்கணும்.
சாப்பாடு சாப்பாடு எப்படி இருந்துச்சு?
ஆ சாப்பாடு நல்லா இருந்தது.